ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. ஏசாயா 38வது அதிகாரம் 3வது வசனம். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒருவேளை மிகவும் அழுது கொண்டு இருக்கிறீர்களா? இந்த எசேக்கியாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் ஒரு வார்த்தை வருகிறது. நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்கிறான். ஆனால் எசேக்கியா உடனே என்ன பண்றான்? தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையாயிருந்தேன், மன உத்தமமாயிருந்தேன், உமது பார்வைக்கு நலமானதெல்லாம் செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதானா. இன்னைக்கு தேவ சமூகத்துல ஒருவேளை யோசித்து பாருங்க, இந்த எசேக்கியா மரித்து போவேன் என்ற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வந்து விட்டது. அந்த வார்த்தை வந்த பிறகுதான் அவன் என்ன பண்றான்? கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீர் வடித்து அழுகிறான். சுவர்புறமாக திரும்பி கர்த்தரை நோக்கி சொல், ஆண்டவரே, நான் செஞ்ச நன்மையை நினைத்தருளும், உத்தமத்தை நினைத்தருளும், உண்மையை நினைத்தருளும், உமக்கு முன்பாக நான் உத்தமமா வாழ்ந்தேனே நினைத்தருளும் என்று சொல்லி கதறி அழுகிறானா. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஏதோ ஒரு காரியத்திற்காக கதறி அழுகிறீங்களா? உங்க கண்ணீரை யாருமே பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கண்ணீரை பார்க்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். எதற்காக, எந்த சிச்சுவேஷனுக்காக நீங்க அழுகிறீங்களோ அந்த சிச்சுவேஷன்ல கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். உங்க விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஆமென்.